ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இளநீரோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோடை காலத்தில் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குளிர் பானங்களை அதிகமாக குடிக்கிறாங்க. இதனால் அந்த நேரத்துக்கு உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர்த்து பக்க விளைவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருங்க. உண்மையிலே உங்கள் உடல் சூட்டை குறைச்சி ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் குடிக்க வேண்டியது இந்த இளநீர் தாங்க. கோடை காலத்தில் தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா இளநீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த இளநீர் குடிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான எலக்ட்ரோன் லைட் அப்படின்ற நீர்ச்சத்து நம்ம வியர்வை மூலமாக நம்ம உடம்பை விட்டு வெளியேறிடுங்க. அந்த இழந்த எலக்ட்ரோன் லைட்டு அப்படின்ற நீர்ச்சத்தை திரும்ப பெறதுக்கு நீங்கள் இந்த இளநீரை குடித்தாலே போதுங்க. இளநீரில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நன்மைகள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறோம். இளநீர் எப்படி குடிக்கணும், டெய்லி இளநீர் குடிக்கலாமா, வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கலாமா, சர்க்கரை நோயாளிகள் குடிக்கலாமா, இதை குடித்தா நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யாரெல்லாம் இளநீர் குடித்தா ஆபத்து அப்படிங்கிறதையுமே வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இளநீர் வந்து தினமும் குடிக்கிறது எந்த ஆபத்துமே கிடையாதுங்க. உடம்புக்கு ஆரோக்கியம்தான். அதே மாதிரி இளநீரில் சர்க்கரையோட அளவு அதிகம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய இளநீர் குடித்தாலும் சரி, அதில் அதிகபட்சம் ஒரு 200 ml சர்க்கரை தான் இருக்குங்க. அதுவே நீங்கள் குடிக்கிற குளிர்பானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 20 டீஸ்பூன் சர்க்கரை அளவு வந்து இருக்குங்க. இளநீரில் பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் உடம்புக்கு ஆரோக்கியத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியது இளநீருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளநீரை எப்படி குடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இளநீரை வெட்டின உடனே குடிச்சிடணுங்க. அப்படி குடிக்காமல் வெட்டின இளநீரை ரொம்ப நேரம் கழித்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து உங்கள் உடம்புக்கு எந்த பலனுமே கிடைக்காது. இளநீரில் உள்ள சத்துக்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஏன்னா வெட்டின உடனே குடிக்கணும். இளநீர் குடிக்கிறப்ப வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அதோடைய வழுக்கைய பகுதியை வந்து பல பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதையும் சேர்த்து சாப்பிட்டா தான் வந்து இளநீரோட முழுமையான சத்தும் கிடைக்குங்க. இளநீரில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், கால்சியம் இருக்குது. இந்த வழுக்கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு தேவையான கொழுப்பு சத்து, நம்ம சருமத்தை பளபளக்க வைக்கிறதுக்கு விட்டமின்ஸு, உடல் எடையை குறைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வழுக்கையில் இருக்குதுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க இளநீர் குடிக்கலாமா அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். தாராளமாக வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் வந்து இளநீர் குடிக்கலாங்க. ஆனால் அவங்க உணவு முறைகளில் கட்டுப்பாடோடு இருக்கணுங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னால் மட்டுமே வந்து குடிக்கலாங்க.
கண்டிப்பாக அவங்க இளநீர் குடிச்சிட்டு அந்த வழுக்கையும் சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸு வந்து இது கட்டுப்படுத்தும். அது சர்க்கரை நோயாளிகள் செவ்வளநீ குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வந்து செவ்வளநீ சாப்பிட்றது சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா செவ்வளநீ சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சர்க்கரையோட அளவு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்க இளநீரை கண்டிப்பாக குடிக்கவே கூடாதுங்க. இதயத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுவது, இரத்த கொதிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணம் நம்ம உடம்புல பொட்டாசியம் சத்து குறைவாக இருக்கிறதுனாலையும் கூட வருங்க. இந்த இதய பிரச்சனை, இரத்த கொதிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வராமல் இருக்கிறதுக்கு இளநீர் குடித்தாலே போதும். சிறுநீரக பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் இந்த இளநீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது சிறுநீர் எரிச்சலை சரி செய்யும். சில பேருக்கு சிறுநீர் பாதையில் புண்ணு ஏற்பட்ட அந்த இடத்துலையும் கிருமிகள் அதிகமாகி எரிச்சல், கடுப்பு இது எல்லாமே வந்து ஏற்படுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீர் வந்து அதுக்கு அந்த அந்த இந்த பிரச்சனையெல்லாம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இளநீர் எடுத்து அதோட ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதை இளநீரை மேலே உடைச்சிட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்க. அந்த இளநீரோடு சேர்த்து அந்த வெந்தயத்தையும் சேர்த்து ஊற வச்சுருங்க. அப்புறம் 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து அந்த இளநீரோட சேர்த்து அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. 5 நாளில் சிறுநீர் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் சரியாயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லி ஒரு 5 நாள் தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்சர் பிரச்சனை உள்ளவங்க, அதாவது வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க அவசியம் வந்து, வாயில் புண்ணு இருக்கிறவங்க அவசியம் வந்து இந்த இளநீரை குடிக்கணுங்க. இந்த இளநீரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்கிறதுனால இது புண்களை வந்து ஆற்றுங்க. இப்போல்லாம் உடம்புல உடல் சூட்டால பல பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த இளநீர் வந்து அவசியம் குடிக்கணுங்க. உடம்புல ஏற்படுற நீர் வறட்சி, அப்புறம் வந்து நா வறட்சி, இது எல்லாத்தையுமே போக்குற சக்தி வந்து இந்த இளநீருக்கு இருக்குது. குழந்தைகளுக்கு தினமும் வந்து ஒரு இளநீர் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இளநீர் வந்து ரொம்பவே நல்லது. இந்த வெயில் காலத்தில் குழந்தைகளுக்கு தினமும் வந்து ஒரு இளநீர் வந்து கொடுங்கங்க. அடுத்து செரிமான பிரச்சனையும் இது போக்குங்க. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த இளநீரை தாராளமாக குடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லாரிக் ஆசிட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம முதுமையை வந்து தள்ளி போட்டு இளமையான தோற்றத்திற்கு எப்போதுமே இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து நல்லது இளநீர் குடிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய தாது விருத்திக்கும் ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். பொதுவாக ஜிம்முக்கு போகிறவங்க, வீட்டிலேயே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உடற்பயிற்சிக்கு முன்னாடி இல்லை அப்படின்னா உடற்பயிற்சி எடுத்தது பிறகு இளநீர் குடிக்கணுங்க. இது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்ல பலத்தை வந்து கொடுக்கும். உடம்பு வந்து நல்ல உறுதியாக ஸ்ட்ராங்காக ஆகுறதுக்கு நீங்கள் இளநீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சில குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செரிமான கோளாறு இருக்கும். அவங்களுக்கு இளநீர் வந்து ஒரு அருமையான மருந்துங்க.
இதை குடித்தோம் அப்படின்னா குடித்த உடனே சிறுநீர் தாராளமாக போகும். ரத்தத்தில் கெட்ட கொழுப்போட அளவையும் வந்து குறைக்கும். ரத்தத்தில் ஏதாவது நச்சு பொருட்கள் கலந்திருந்தாலும் அதையும் வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை அந்த இளநீருக்கு வந்து ரொம்பவே இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது எலும்புகளோட அடர்த்தி வந்து அதிகரிக்கும். எலும்புகளை வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு டெய்லியும் வந்து இளநீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோடை காலத்தில் வர்ற வேக்கூறு, சின்னம்மை, தட்டம்மை வராமல் இருக்கிறதுக்கு இளநீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்படியே வந்துட்டால் கூட டெய்லியும் வந்து ஒரு இளநீர் குடிக்கிறதுனால சீக்கிரமாக வந்து அது சரியாயிருங்க. அதே மாதிரி குடலில் உள்ள புழுக்களை அழிக்கிற சக்தியும் வந்து இந்த இளநீருக்கு இருக்குது. இளநீரை யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னா உடம்புல நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறவங்க, காலில் நீர் கோர்த்துக்கிட்டு வீக்கத்தோடு இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் குடிக்கக்கூடாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், சோடியம் சத்தெல்லாம் இதில் அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. அந்த சோடியம் சத்தெல்லாம் அதிகமாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்க கூடாது. கட்டுப்பாடு உள்ளவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த பொட்டாசியம் சத்து, இந்த சோடியம் சத்து இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்துக்க கூடாது அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இளநீர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது. அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் எடுத்துக்கக்கூடாது. அதனால் சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறவங்க மட்டுமே வந்து எடுத்துக்கணும். சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் இளநீர் எடுத்துக்கக்கூடாது. இந்த இளநீரில் அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருக்குது. உடம்பு அதிக அளவு பொட்டாசியம் சத்து இருந்தது அப்படின்னா அது சிறுநீர் மூலமாக வெளியேறிடும். ஒரு வேளை உங்களுக்கு சிறுநீர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த வேலை சரியாக நடக்காதுங்க. அதனால் உடம்புல பொட்டாசியத்தின் அளவு வந்து அதிகரித்து பக்க விளைவுகள் வர வாய்ப்புகள் அதிகம். சிறுநீர் பிரச்சனை உள்ளவங்களும் இளநீர் குடிக்கிறதை வந்து தவிர்த்துடணுங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா இளநீர் குடித்தா எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுட்டு வந்து இளநீர் குடிக்கிறது நல்லதுங்க. அப்புறம் இளநீர் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். ஆனால் ரத்த அழுத்தம் குறைவாக இருக்கிறவங்க இளநீர் குடித்தோம் அப்படின்னா இன்னும் ரத்த அழுத்தம் குறையும். அதனால் ரத்த அழுத்தம் குறைவாக இருக்கிறவங்க இளநீர் வந்து கண்டிப்பாக எடுத்துக்க கூடாதுங்க. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை இளநீர் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே வந்து குடிக்கலாம். அது ஆரோக்கியமானது. அப்படி இல்லைன்னா 2 இளநீர் குடிச்சுக்கலாம். 3 வயது குழந்தைகள்லேருந்து யார் வேணாலும் இளநீர் குடிக்கலாங்க. வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கலாமா அப்படின்னா சில பேருக்கு சந்தேகம் வரும். சில அதாவது வந்து நீர் இளநீரில் உள்ள கனிமம், உப்பு, இதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் நம்ம உடம்புக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா இளநீரை வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். ஆனால் ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க, அப்புறம் வந்து சளி பிரச்சனை உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து இதை வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. அதே மாதிரி மழைக்காலம், பனிக்காலத்தில் அதிகாலையில் இளநீர் வந்து குடிக்கக்கூடாதுங்க. என்னதான் இளநீரில் ஏராளமான சத்துக்கள் இருந்தால் கூட அதை அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்கவே கூடாதுங்க. கண்ட கண்ட குளிர்பானங்களை வாங்கி குடித்து உடம்பை கெடுத்துக்கிறத விடையும் இந்த மாதிரி இயற்கையான இளநீரை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.